சூர்யாவை நம்ம நந்தினி திருத்திடுவாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு தெரிவிச்சிருங்க. அதுக்கான முயற்சியில பாத்தீங்கன்னா ஈடுபடுறதுனால விவேக்கை வந்து உதவிக்கு கூப்பிடுறாங்க. விவேக்கும் அவங்க அப்பாவும் கூட வந்ததுனால கண்டிப்பா உதவி செஞ்சிடறாரு. அதுல ஏதோ ஒரு கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் வந்து சூர்யா கண்டுபிடிச்சிடறாருங்க. பட் இதை விவேக் கையில கேட்கும் போது விவேக் பாத்தீங்கன்னா பயங்கரமா ஆக்டிங் பண்றாரு. சூப்பரா இருக்கு சரக்கு, எங்க வாங்கின, அதோட கம்பெனிலே போய் வாங்கலாம், கம்பெனி எங்க இருக்கு சொல்லு அப்படின்னு சொல்லவும், உனக்கு ஓகேவா மச்சான், எனக்கு என்னவோ இது சரியா படலன்னு சொல்றாரு. என்ன மனுஷன்டா நீ, இந்த மாதிரி அருமையான சரக்கை தெரியாம இருக்கியே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ எப்படியாச்சும் திருத்தி கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு நம்ம போயிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்தினி யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் சூர்யாவும் நந்தினியும் சேர்ந்து தான் வாழ போறாங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவும் பிளான் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இந்த குடும்பத்தில் இருக்கிற யாருமே பார்த்தீங்கன்னா நந்தினியை புரிஞ்சிக்கவே இல்லை. அவங்க அம்மாவுக்கு திதி கொடுக்கறதுக்கும் சரி நம்ம நந்தினியை ஃபுல்லாவே வெறுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நந்தினி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் சூர்யா கூட சேர்ந்து வாழ தான் போறாங்க. இது எப்படியாச்சும் நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விவேக்கும் வந்து போராடிட்டு இருக்காரு. பட் சூர்யா திருந்திடுவாருங்க. ஏன்னா அவர் வந்து குடி வந்து அவங்க அம்மாவை பழி வாங்குறதுக்காக மட்டுமே குடிக்கிறாரே தவிர குடிக்க அடிமையாயிட்டு அதுக்கப்புறமா வந்து குடிக்கணும்னு அவர் விரும்பவே கிடையாதுங்க. ஸோ இதுவே தெரிஞ்சுக்கிட்ட நந்தினி பார்த்தீங்கன்னா இவர் குடிக்கணும்னு குடிக்கல, பட் இது வந்து அவங்க அம்மாவை பழி வாங்குறதுக்காக தான் குடிக்கிறாருன்னு சொல்லிட்டு அதில் சீரமோ சீரக தண்ணியும் வேற ஏதோ ஒன்று கலக்குறாங்க. அதை குடிக்க குடிக்க பார்த்தீங்கன்னா அவருக்கு வாந்தி வருது. இனிமேல் குடிக்கவே கூடாதுன்னு தோணுதுங்க. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்த்துருந்தீங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப்.